Gaming gaming Tamil channel. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பிக் கேமை வச்சு நம்ம கண்டென்ட்டை போட போகிறோம். அதுக்கு எங்கள் ஒரு எனிமி வந்துட்டான். நம்ம ஏரியாடா இது. ஸ்பிக் கேம் ஏன் ஏரியா? ஸ்பிக் கேம் ஏன் ஏரியாடா? அது எப்படி அந்த ஏரியாக்குள்ளே வரலாம்? நான் இதை கண்டென்ட் போடுறதுக்காகவே வந்தா இந்த ஏரியா ஓ ஓப்பன் பண்ணியிருக்கான். சரி வாங்க, இன்றைக்கி வந்து இந்த கண்டென்ட்டில் என்னென்னா ஃபுல்லாமே ஸ்பிக் கேம் ஸ்பிக் கேம் வச்சு போட்டேன். அன்றைக்கி வந்து நான் கொஞ்சமாக எடுத்து போட்டிருந்தேன். இன்றைக்கி அப்படி போடக்கூடாது, ஃபுல்லாகவே போடணும் அப்படின்ட்டு. ஏகோ அங்கதான் பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, வேறு என்ன ஓப்பன் பண்ணணுமா? அந்த பக்கம் பாக்ஸ் இருக்குது. அது வண்டியில் வந்துடுது பாருங்கள் எனிமி.
Area secure. No enemy detected.
இப்போ இப்போ ஒன்று குறையுமே. ஆ ஐஸ் மாட்டியாச்சு. ஸ்பிக் கேமில் செம்மையாக இருக்குங்க. ஆனால் எனக்கு இதை பிடிச்சது இந்த ஒரு பொம்மை, இந்த ஒரு ஈவெண்ட்டு. இப்போ பாருங்க, அடுத்து என்னது, மேலே அந்த கோல்டு எல்லாமே விழுது.
Area secure. No enemy detected.
எமௌண்ட்டை போடுவோமா? எமௌண்ட்டை போட்டு எப்படி நம்ம உரையிறோம் பார்ப்போம். என்ன உரையில? ஏன்னா எமௌண்ட்டை போட்டு உரையுமே அசைஞ்சாலே. என்னங்க இது? சரி வாங்க, நம்ம அந்த ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். வீடியோ பார்க்குற லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்போ மேட்ச் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இதோட
Skill on cooldown.
அவ்வளோ முடிஞ்சா?
Skill on cooldown.
ஆமாம் முடிஞ்சு.
Skill on cooldown.
சரி அடுத்த மேப்புக்கு போமா? அடுத்த மேப் நான் ஓப்பன் ஆகல, இங்கேருந்து அங்கே போமா?
Skill on cooldown.
ரெண்டாவது ஸ்பிக் மேம்களை மறுபடியும் வந்திருக்கோம். அதாவது மொதல் போட்டது இது ரெண்டாவது மறுபடியும் தொடங்கியிருக்கேன். அதாவது இந்த இதுக்குள்ளே இன்னும் ஒருத்தரும் வரலையா? அந்த இதை யூஸ் பண்ணலையா? ஆச்சரியமாக இருக்குது. பெட்டி ஒருத்தரும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காண்டி. இங்கே பாருங்க, ஒரு ஒரு இடத்துல ஒரு பெட்டி.
Capturing the revival point. Need equipment.
Okay, பெட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க, இப்போ ஸ்டார்ட் ஆயிரும். அது என்ன ட்ரிபிள் லைன் உள்ளது? இங்கே பாருங்க, மாட்ட மாட்டோம்ல, நாங்கள் எப்படி மாட்டுவோம்? அடுத்த பாருங்க, அந்த ஏரியா செம்மையாக இருக்குங்க.
Enemy nearby detected.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஸ்பிக் கேம் ஏரியா. என்னது எல்லாம் வந்துட்டா? என்ன வரா?
Hit him with senses shockwave.
Enemy பக்கத்தில் இருக்காங்க, வந்துட்டாங்க. இந்த இருக்கான் பாருங்க. டே சவுட்ட, தூக்கி தூக்கி எட்டி எட்டி பார்க்கேன். ஆட பாவீங்களா, வண்டியோட தான் வந்துருந்தீங்களாடா. ஏ அசையணுமா? இங்கே பாருங்க, வண்டி வச்சு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம அடி வாங்கியாச்சு.
வணக்கம் நண்பா, நான் தான் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த ஸ்பிக் கேம் இந்த அந்த ஃபீமேல் பண்டலை எடுக்க போகிறோம். அதாவது எவ்வளோனா நூற்றம்பது டோக்கன், அதை நம்ம எடுத்தாச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, அதை பண்டல் போகிறோமா? கெல்லி எடுப்போம். கெல்லி எடுத்தாச்சு. ஸ்பிக் கேம் அதோட பண்டல், ஃபீமேல் பண்டலு எடுத்தாச்சுங்க.
Don't underestimate me.
Full பண்டலுங்க, ஆனால் நல்லா இருக்கு, நான் பார்க்க டீசெண்டாக இருக்குது.
Don't underestimate me.
Video பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் ஸ்பிக் கேமில் இந்த நான் என்ன எடுக்கணும்னா முப்பது டோக்கன் இந்த ரூட் பாக்ஸு, இந்த ஒரு கட்டனா ஸ்கின்னு, இது ரெண்டு எடுக்கணும். அறுபது டோக்கன் சேர்த்து இது எப்படியா எடுத்துடலாம். நான் கட்டனா ஸ்கின் நல்லா இருக்குங்க. ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லைக்கா? ரூட் பாக்ஸுக்கு மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம், இதுக்கு ஒரு மில்லியன், பத்து லட்சம் like. Okay okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னு நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ணுங்கள்.
Don't underestimate me.
Bye, see you, tata.